வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி சேமியா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம காய்கறிகள் எல்லாம் போட்டு ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கும்போது கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்பவுமே விரும்பி நம்மளுடைய பசங்க சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி சேமியா நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். அதுவும் நம்ம காய்கறிகள் எல்லாம் போட்டு ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கும்போது கலர்ஃபுல்லாக இருந்தால் ரொம்பவுமே விரும்பி நம்மளுடைய பசங்க சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போது ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி இதில் போடுறேன். கூடவே பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் போடுவோம், அதனால் பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போதும். கருவேப்பிலை ஒரு நட்டி கருவேப்பிலையும் போட்டாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வெங்காயத்தை வந்து கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வெயிட். பார்த்திங்களா, நம்ம சேமியா வந்து சுடு தண்ணியில் போட்டு அதில் சால்ட்டு கொஞ்சம் ஆயில் விட்டு நல்லா சாதா தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வச்சுக்கோங்க. பார்க்க நூடுல்ஸ் மாதிரி இல்லை இடியப்பம் மாதிரி இருக்கும். ஆனால் இது சேமியா. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பீன்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த சேமியாவில் வந்து பீன்ஸு கேரட்டு மட்டும்தான் நான் போட போகிறேன். குடமிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் குடமிளகா போடல, பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அது செஞ்ச உடனே சாப்பிடணும். குடமிளகா போட்டால் அந்த லேட்டாக சா சாப்பிட்றபடியாக குடமிளகா போடையில் நான் பீன்ஸ் கேரட்டு போட போகிறேன். இப்போ இப்போ பாருங்கள், வெங்காயம் மாதிரி பீன்ஸும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டு நல்லா. நம்ம சேமியா தனியாக பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் போட்டு பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கேரட் போட்டுக்கலாம். காய்கறிகள் எல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு சால்ட்டு போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பெப்பர் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ அந்த காய்கறி வதங்கும் போதே மசாலா வந்து நல்லா வதங்கட்டும். மசாலா போட்டுட்டு அப்படியே விடாதீங்க, அப்பப்போ நின்று பக்கத்தில் இருந்து கிளறி விடுங்க. அந்த மசாலா அடி பிடிச்சிரும். இப்போ நீங்கள் முட்டை போடுறதா இருந்தால் இந்த மாதிரி டைம் ஃபேஸில் வந்து இதில் முட்டை அடிச்சு ஊற்றி பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி முட்டை போடல. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சேமியா வந்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுவோம். நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நூடுல்ஸ் மாதிரி நம்ம சேமியா வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், சீக்கிரம் பசங்களுக்கு டைஜஸ்ட் ஆகிடும், அதாவது ஜீரணம் ஆகிடும். ஓகே, நல்லா இது பண்ணுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். அதுக்கு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு சிம்மிலேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு சேமியா. சேமியா நூடுல்ஸ் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக ஒட்டணும் ஒட்டாமல் நம்ம சேமியா மாதிரி பண்ணி கொடுக்கும்போது பசங்க ரொம்பவுமே சாப்பிட மாட்டாங்க. ஒன்னோட ஒட்டு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஸ்பூனில் அள்ளி அழகாக சாப்பிட்ருவாங்க. ஓகே உறவுகளே, இப்போ போலாதான் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.